ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மழை நேரங்களில் அதிகமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இருமல் திம்மல்னால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த பொடி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே வாங்க, இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டு சூடானதுக்கப்புறம் 5 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 4 துண்டு சுக்கு, 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய். சுக்கு அப்படின்னா அதாவது இஞ்சியை நல்லா காய வச்சு விற்றுருப்பாங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி சுக்கு எல்லாத்தையுமே போட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா மணம் வரும். அந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சு நல்லா முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே டைரெக்டாக மிக்சியில் சேர்த்துடக்கூடாது. சுக்கு கொஞ்சம் வந்து டைட்டாக இருக்கும். அதனால லைட்டாக அந்த மாதிரி தட்டிட்டு அடுத்ததாக தான் மிக்சியில் சேர்க்கணும். ஏன்னா அது வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், மிக்சிக்கு கட்டு போயிடுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையும் போட்டுட்டு சுக்கையும் போட்டுட்டு கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க சுக்குப்பொடியை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு சர்வ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. அடுப்பில் பால் பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப்பளவு இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சுக்குப்பொடி, கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா நார்மல் சர்க்கரை போட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் போல் டீத்தூள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டீத்தூள் போட்டு நல்லா முழுமையாக எல்லாமே கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முழுமையாக இதை வடிகட்டிட்டு இதை நம்ம நார்மலாக ஈவினிங் நேரங்களில் டீ குடிப்போம். இந்த மழை நேரங்களில் ஏற்படக்கூடிய இருமல் திம்மல் பிரச்சனை எதுவுமே வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பொடி செஞ்சு சுக்கு காப்பி போட்டு குடிச்சு பாருங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.